ஹாய் வீவர்ஸ், நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டமுமாக ஜாயிண்ட், அதாவது ரெண்டுக்குமே உள்ள கரெக்டான எல்கை தான் தெற்கு காரசேரி அப்படின்னு சொல்லுவாங்க. கருங்குளத்திலிருந்தும் வரலாம். திருநெல்வேலியிலிருந்து உங்களுக்கு ஃபோர்வேலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர். இந்த இடத்துல தான் இந்த தொள்ளாயிரம் ஏக்கர் மொத்தம் இருக்குங்க. அது நம்ம மாவட்டம்னு பார்க்கும்போது இது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளவரம். ஸ்ரீவைகுண்டம் தாலுகா. நல்ல செழிப்பான இடம். தாமிரபரணியினுடைய அந்த நீரோட்டம் வந்து உங்களுக்கு இருக்கும். கருங்குளம் போனாலே உங்களுக்கு வந்து தாமிரபரணி கிராஸ் ஆகுது. இது கருங்குளத்தில் வந்து பக்கமாக தான் இந்த தெற்கு காரசேரி இருக்குது. தெற்கு காரசேரியிலேருந்தே இந்த லேண்டு தொடங்கிறது. ரெண்டு ரோ பஸ் ரோட்டில் வந்து இது ஜாயிண்டில் இருக்கும். ஸோ இது எண்ணூறு ஏக்கர் தொள்ளாயிரம் ஏக்கர் இருந்தாலும் இதனுடைய ஒரு பாதி லேண்ட் வந்து உங்களுக்கு உள்ள கொஞ்சம் சென்டரில் போகணும். அந்த இடத்துக்கு அங்கே போகலை, தண்ணி அதிகம், அந்த தொழி அதிகமாக இருந்தனால. அந்த இடத்துல உங்களுக்கு தரைமட்டத்திலிருந்து கொஞ்சம் மேலே ஆங்காங்கே பாறைகள் தெரியும். ஸோ அந்த பாறை வந்து உங்களுக்கு வந்து குவாரிக்கு ஏற்ற இடம். இதனுடைய பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குவாரி அமைச்சிருக்காங்க. நல்ல பாறை, கருப்பு பாறை. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து குவாரிக்காகவும் பயன்படுத்தலாம், விவசாயத்துக்காகவும் பயன்படுத்தலாம். நல்ல பெரிய ஃபார்ம் எல்லாம் பக்கத்தில் வச்சுருக்காங்க. நம்முடைய நிலத்தோடு சேர்ந்தால் போல இந்த குளம் இருக்கிறது. நன்றாக நஞ்சை விளைகிற பூமி பாருங்க. தாமிரபரணியுடைய கம்ப்ளீட் நீரோட்டம் இதில் உண்டு. இந்த குளம்தான் கீழே உள்ள நெல் பயிர்களுக்கு கம்ப்ளீட்டாக தண்ணி கொடுக்குறது. ஸோ தாமிரபரணியுடைய தண்ணி தான் இது. ஆனால் நம்முடைய நிலத்தில் போய் அந்த வீடியோ எடுக்கும்போது மண் இந்த கலர் இல்லை. நிலத்துக்கும் இதுக்கும் ஒரே என்ன அது பார்த்தீங்களா ஓவர்ஃப்ளோ. இந்த ஓவர்ஃப்ளோ பக்கத்தில் இருந்தே நம்ம லேண்டு ஜாயிண்ட் ஆகிடுது. இதுக்கு பேக் சைடு, இந்த குளத்தோட பின் சைடும் நம்முடைய லேண்டு டச்சில் வரும். இது அதுதான் குளம் பாருங்க, அந்த குளம், இது குளம், நம்முடைய லேண்டு. இந்த லேண்டு அப்படியே இந்த குளத்துக்கு பின் சைடும் போகுது. அப்படி அந்த மண் வந்து ரெண்டும் இல்லாத ஒரு மண். ஆனால் அந்த குளத்து பக்கம் ரொம்ப செம்மண்ணாக காமிச்சு, இங்கே வந்து செம்மண் கம்ப்ளீட்டாக செம்மண்ணாக இருக்காது, செம்மண்ணும் வண்டலுமாக மிக்ஸ் ஆகிருக்கும். இந்த மாதிரி மண் தன்மை உள்ள இடம்தான். விவசாயத்துக்கு நல்ல ஒரு இடம், சோலாருக்கும் பெஸ்ட்டு. ரெண்டு கிராமம் வந்து இதில் டச் ஆகும். ஒன்று வந்து சேரைக்குளம் வில்லேஜில் வரும், இன்னொன்று வந்து காரசேரி வில்லேஜ் ஆயிரும். ஸோ ரெண்டு வில்லேஜுகள் அடங்கி தான் இந்த இடம் அமையும். ஏக்கருக்கு வந்து ஐந்து லட்சம் ரூபா கேட்காங்க, சென்டுக்கு ஐயாயிரம் ரூபாய். திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கரெக்டான எல்கை தான் அது. அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது தூத்துக்குடி. கையெழுத்து வந்து அவங்க ஒரு மூணு கையெழுத்துன்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. இடம் வந்து உங்களுக்கு விவசாயத்துக்கும் பயன்படுத்திடலாம். குவாரிக்காக இது உங்களுக்கு வேணும், க்ரஷர் வைக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க இதில் பாதி இடத்த வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து அவங்க முதல்ல சொல்லிட்டாங்க, குவாரிக்காக கேட்குறவங்களுக்கு இதில் பாதி இடம், அந்த பாறை இருக்கக்கூடிய இடத்த பிரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த இடம் பிரித்து வாங்கலாம். விவசாயம் பண்ணதுக்கு மட்டும் எங்களுக்கு இதில் பாதி இடம் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நல்ல குளத்தினுடைய குளம் குளத்தினுடைய கரையோரம் உங்களுக்கு வாங்குறது போல் வந்து செய்து தரலாம்.